Hi my dear Bollywood peoples in the world, good morning. ஆ அன்பானவர்களே, பிரியமானவர்களே, மெயினாக Gen Z kids and two K kids, நீங்கள் ரொம்ப அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. எங்கே நம்ம தான் எதையுமே அ- அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நமக்கு நம்ம கஞ்சா, தண்ணி, போதை இதுலேயே நம்மளை முழுமையாக கொண்டு போயிடுச்சு நம்ம அரசாங்கம். சரி, இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர் சி வி ராமன் இருக்காங்கல்ல, சர் சி வி ராமன் இயற் இயற்பியலுக்காக நோபல் பரிசு பெற்றவர். ஒளி இருக்கு இல்லையா, ஒளி வெளிச்சம், இதையெல்லாம் ஆ- ஆய்ந்தவர். அவருக்கு ஹம், ராமன் எஃபெக்ட் அப்படி சொல்லிட்டு ஒரு நேம் கூட இருக்குது பாருங்கள். ராமன் விளைவு என்பது ஒரு ஒளிக்கற்றை ஒரு பொருளின் வழியாக செல்லும்போது சிதறல் அடையும். நம்ம ஒரு ஒளி ஒரு ஒளி கற்றையோடு சிதறது இல்லை, ஒளி சிதறும் தானே. அப்போ ஒளியின் அந்த அலை நீளத்தில் ஏற்படும் மாற்றத்தை அது குறிக்கும். சரியா? ஆமாம். இந்த நிகழ்வை இந்திய இயற்பியாளர் சர் சந்திரசேகர வெங்கட ராமன், அவருடைய முழு பெயர் சர் ம், சந்திரசேகர வெங்கட ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கண்டுபிடித்தார். இதற்காக அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ம் ஓகே, உங்களால் வந்து கொஞ்சம் அது பிளரு இருக்கும், படிக்க முடிஞ்சால் படிச்சுடுங்க. ஸோ இன்று வந்து அவருடைய பிறந்த நாள், ஆ, மறந்துடாதீங்க. அலை நீள மாற்றம், ஆமாம், சிதற, ஆமாம், சிதறல், அந்த சிதறல் அடையுது இல்லையா, அந்த சிதறல் அடைந்த ஒளியானது அதன் அசல் அஹ், அதிர்வெண்ணுடன் அதிர்வெண்ணுடன் புதிய அதிர்வெண்களையும் கொண்டிருக்கும். இந்த அலை நீள மாற்றத்திற்கு ராமன் விளைவு என்று பெயர். என்னது? ராமன் எஃபெக்ட். சரிங்களா? அடுத்தது இன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிருபாந்த கிருபானந்த சுவாமி கிருபானந்த வாரியார் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நினைவு நாள். சர்வி சர் சி வி ராமன் அவர்களின் பிறந்த நாள், கிருபானந்த வாரியார் அவர்களின் வாட் நினைவு நாள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சர் சி வி ராமனை பற்றி எனக்கு பெருசாக சொல்லலைனாலும் கிருபானந்த வாரியார் பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அவருடைய ஏன்னா அவருடைய அந்த கனவுகள், கனவின் பலன்கள் சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் உண்டு. நான் அதுலேருந்து அடுத்த வீடியோ நான் அதுலேருந்து தான் எடுத்து நான் பேச போகிறேன். ஸோ ஆமாம், நீங்கள் அந்த ஆமாம் திருமுருக பெருமாள் கிருபானந்த வாரியாரின் வரலாறை சென்று பாருங்கள். பா ஏங்க, இவ்வளோ மிக பெ- முருகரை பற்றி அவரை விட அதிகமாக பாடினவர்கள் எவரும் இல்லை. அதே மாதிரி சம்பாதித்தவரும் எவரும் இல்லை. அதே மாதிரி அதை தனக்கென்று வைத்துக்கொள்ளாமல் எல்லார் பற்றியும் கல்விக்காக கொடுத்து.